Qualifier two இதயங்களை வென்ற அண்ட் பேட் கமின்ஸ் அண்ட் நம்ம தமிழன் டி நடராஜன் என்றே சொல்லாங்க. இவங்களுக்கும் dhoniக்கும் எந்த ஒரு சம்மந்தமே இல்லை. ஆனால் மிகப்பெரிய லெவலில் சம்மந்தப்படுத்தியிருக்காங்க. இந்த மேட்ச் கம்ப்ளீட் ஆன பிறகு அதுதாங்க இவங்க ஃபேர் பிளே அவார்டில் முதல் பிளேஸில் இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. நல்ல மனுஷன் பேட் கமின்ஸ். அதனால தான் அவரால் ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் இந்திய மண்ணில் வின் பண்ண முடிஞ்சது. ஏன்னா சமீபத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் அரசு பள்ளியில் போய் பிளேயர்களை அந்த சின்ன சின்ன பசங்களை வந்துட்டு மோட்டிவேஷன் பண்ணாருங்க கிரிக்கெட்டில். ஆனால் நம்ம இந்தியன் பிளேயர்கள் வந்துட்டு தனியார் பள்ளியில் போய் சும்மா மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்கன்னு வைங்களேன். கிரேட், சல்யூட் பண்ணலாம். ஓகே, குவாலிஃபயர் டூ மிகவும் எதிர்பார்க்கப்பட்டோம். ஆர்சிபியை வின் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஆர்ஆர் வின் பண்ணால் சந்தோஷம், நம்ம தமிழன் அஸ்வின் இருக்காருன்னு. ஆனால் நாங்கள் ஹல்லா போல் ஓடிப்போன்னு சொல்லி SRH அனுப்பி விட்டாங்க. இனி என்ன பண்ணுவார் அஸ்வின் ராஜாமணியும் ஷார்ட்ஸ் போட்டு நம்மளை கொலையாக கொள்வாங்க. அண்டு சஞ்சு சாம்சன் வந்துட்டு ரெண்டு மாதம் ipl போராடி தொலைஞ்சாச்சு, போய் மஞ்சுமால் பைசை பார்ப்போம்னு அவர் போய் பார்க்க போயிட்டார். குவாலிஃபயர் டூ மாதிரியே ப்ளே பண்ணலன்னு வைங்களேன். ரொம்ப அண்டர் ப்ரெஷரை வந்துட்டு ஹேண்டில் பண்ண தெரியல. எனக்கு என்ன ஒரு அச்சம்னா இவர் எப்படி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் அண்டர் ப்ரெஷரை தாங்க போகிறாருன்னு. சஞ்சு சாம்சனுக்கு அண்டர் ப்ரெஷரை வந்துட்டு ஹேண்டில் பண்ண தெரியலங்க. அது மிகப்பெரிய பிளாக் மார்க் என்றே சொல்லலாம். ஆனால் ஸ்பின்னரே இல்லாமல் பேட் கமின்ஸ் வந்துட்டு ப்ரெசன்ஸ் ப்ரெசன்ஸ் ஆஃப் திங்கிங் பண்ணாருங்க. dhoniயோட ஏழாம் அறிவை வந்துட்டு வேற லெவலில் இவர் எக்ஸிபியூட் பண்ணார் என்றே சொல்லலாம். dhoniக்கு நிகராக சந்திச்சார். ஓகேவா, அதாவது இவங்க முதல் பேட் பண்ணாங்க நூற்றி எழுபத்தஞ்சு ரன்னு. சென்னை கண்டிஷனுக்கு ஒரு போதுமான ஸ்கோர் தான். நம்ம கிளாசன் தான் ஒரு ஃபிஃப்டி ரன் கன்வெர்ட் பண்ணார். டீசெண்டாக சின்ன சின்ன கேமியோ பண்ணாங்கன்னு வைங்களேன். ஆனால் ஆவேஸ் கான் அண்டு ஆர்ஆர் பவுலிங்கும் செம்மையாக இருந்தது, சமத்தியாக இருந்தது என்றே சொல்லலாம். ஆனால் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட அஸ்வின் அஸ்வின் ஓவரை பார்த்தீங்கன்னா பிரித்து எடுத்துவிட்டாங்க. ஓகே, நூற்றி எழுபத்தஞ்சு ரன்னு அப்போயே கொஞ்சம் டிக்குமுக்கா தாங்க இருந்தது எனக்கு. ஏன்னா அந்த அந்த டீமில் பார்த்தீங்கன்னா பட்லர் இல்லாமல் அந்த டீம் தொங்கி போய் கிடக்கு என்றே சொல்லலாம். இந்த ஒருத்தவனை எடுத்து போட்டிருக்காங்க. டாம்னா அவன் டாமா இல்லை தம் அடிக்கிறவனான்னு தெரியல, இலச்ச மாதிரியே விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவன் தான் ஒரு மிகப்பெரிய சனி என்றே சொல்லலாம் அந்த டீமுக்கு. அதுக்கப்புறம் ஜெய்ஸ்வால் ஒரு சின்ன கேமியோ பண்ணாங்க. யாருமே சரியாக ப்ளே பண்ணலங்க. அதாவது ஸ்பின்னரே இல்லாமல் அவர் எப்படி திங்க் பண்ணார்னா Pat Cummins, Abhishek Sharma and Markram, Shahbaz Ahmed எல்லாருமே பார்ட் டைம் ஸ்பின்னர் இருந்தாங்க. இவங்களை கரெக்டாக யூஸ் பண்ணி மோட்டிவேஷன் பண்ணி மோச்சம் பெற வச்சிட்டார் என்றே சொல்லலாம். SRH டீமை ஹல்லா போல் வந்துட்டு ஓடி போயிட்டாங்க. மிகவும் எதிர்பார்க்கப்பட்டாங்க, எனக்கு அந்த டீம் வின் பண்ணால் நல்லா இருக்குமேனு. பட் SRH வந்துட்டு சூப்பராக கேப்டன்சி வந்துட்டு வேற லெவலில் பண்ணி பிரிச்சுட்டாரு. பேட் கமின்ஸ் வந்துட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். டேரெக்டாக ஃபைனல் வந்துட்டு கேகேஆர் SRH வந்துட்டு சந்திக்க போகிறாங்க. ஒரு தகுதியான டீம் தான் ஃபைனல்குள்ளே வந்திருக்காங்க. அந்த விதத்தில் ஒரு மிகப்பெரிய பெருமிதம் என்று தாங்க சொல்லணும். ஓகே, இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு csk ஃபேன்ஸ் அனைவரையுமே செம்ம ஹாப்பினஸ் பண்ணாங்க. அதாவது வேற லெவல் dhoniயவே கூஸ் பம்ப் ஆக்கிட்டாங்க என்றே சொல்லாங்க. டி நடராஜன் அண்ட் பேட் கமின்ஸ்கிட்டலாம் நிருபர்கள் சில கொஸ்டின் கேட்க சென்னை வந்து வந்த உணர்வு உங்களுக்கு எப்படி இருந்தது? ஃபைனல் போகிறீங்க, சென்னை மண்ணில் வந்துட்டு ஸ்பின்னரே இல்லாமல் ஜெய் ஜெயிச்சிருக்கீங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது dhoni இந்த ம மைதானத்தில் பல முறை வந்துட்டு ப்ராசஸ் பண்ணியிருக்காரு. அவரிடம் வந்துட்டு பேட் கமின்ஸ் இந்த மேட்ச்சில் பேசியிருக்காராமாங்க. சில ஐடியாஸ் வந்துட்டு கேட்டிருக்காரு. நாங்கள் ஃபைனல் போயிருக்கோம்னா dhoniயோட அந்த ஒரு ஆஃப் அன் அவர் பேசியிருப்பார் அவங்க பேட் கமின்ஸ். அந்த டிப்ஸ் வந்துட்டு மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கிறது என்று மென்ஷன் பண்ணியிருக்காரு. சேம் டைம் நாங்கள் கப் அடிக்கும்போது விராட் கோலி கூட மதிக்கலை, கோலியை வளர்த்து விட்டவர் எம்எஸ் dhoni. கைஹன் சேக் கூட அவங்க வெற்றி கொண்டாட்டத்தில் வந்துட்டு dhoniயை மறந்துட்டாங்க. பட் இவருக்கு சம்மந்தமே இல்லை dhoniயை, ஓகேவா? ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, dhoniக்கு வந்துட்டு கடைசி சீசன்னு சொல்கிறாங்க. பட் இந்த கப்பை சென்னையில் தானே நடக்குது, நாங்கள் அடித்தோம்னா dhoni ப்ரெசன்டேஷனுக்கு வந்துட்டு நாங்கள் அவரோட இந்த கப்பை வந்துட்டு ஷேர் பண்ணி செலிப்ரேட் பண்ணணும் என்று நம்ம டி நடராஜனும் சரி அண்டு பேட் கமின்ஸும் மென்ஷன் பண்ணாங்க பாருங்கள். dhoniக்கே வந்துட்டு கூஸ் பம்ப் ஆயிருக்குங்க, உடல் செலுத்திருக்கும். அண்ட் எல்லோ ஃபேன்ஸ் இதயங்களை வந்துட்டு ஒரு நிமிஷத்தில் பேட் கமின்ஸும் அண்டு டி நடராஜனும் தொட்டு விட்டார்கள் என்று தாங்க சொல்லணும். ஓகேங்க, ஃபைனல் வந்துட்டு SRH அண்டு கேகேஆர் வந்துட்டு ஃபைனல் மீட் பண்ண போகிறாங்க. யார் வின் பண்ணால் வந்துட்டு வேற மாதிரி பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.